தமிழ்நாட்டில் நடந்து முடிந்த 39 நாடாளுமன்ற தொகுதிக்கும் பாண்டிச்சேரி உள்ளிட்ட 40 தொகுதிகளுக்கான தேர்தல் பரப்புரை மிக சிறப்பாக செய்திட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தின் செயல் தலைவர் ஆக இருந்து தற்போது தலைவராக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் லட்சோப லட்ச தொண்டர்களின் மனங்களில் வீற்றிருக்கின்ற மேற்பிற்குரிய அண்ணன் தளபதி அவர்களை சந்தித்து நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலை குறித்தும் நடந்து முடிந்த 18 சட்டப்பேரவை தொகுதிகளின் வெற்றி வாய்ப்புகளை குறித்தும் அவரோடு என்னுடைய மகிழ்ச்சியை, தேர்தல் களத்தில் மக்களிடத்தில் இருந்த எழுச்சியை நான் பகிர்ந்து கொண்டு, மேலும் நடைபெற இருக்கின்ற 4 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான தமிழக வாழ்வுரிமை கட்சியின் ஆதரவையும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் மதிப்பிற்குரிய மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களிடத்தில் என் ஆதரவை தெரிவித்திருக்கிறேன். அவர் 1ஆம் தேதியிலிருந்து தேர்தல் பரப்புரையில் ஈடுபடுவதாக தெரிவித்தார். தேவை ஏற்பட்டால் நானும் 4 தொகுதிகளில் தேர்தல் பரப்புரையில் ஈடுபடுவதற்கு தயாராக இருக்கிறேன் என்கிற தகவலையும் நான் அவருக்கு தெரிவித்திருக்கிறேன். ஏற்கனவே 18 + 4 22 தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு மகத்தான வெற்றியடைந்து தளபதி அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக விரைவில் பொறுப்பேற்க இருக்கிறார் என்கிற செய்தியை நாட்டு மக்கள் எங்களுக்கு வழங்குவார்கள் என்ற நம்பிக்கையோடு என்னுடைய வாழ்த்துக்களையும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அவர்களுக்கு தெரிவித்திருக்கிறேன். பாசிச மதவாத ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும். ஊழல், லஞ்சம், லாவண்யம், தேர்தல் ஆணையத்தையே தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு தேர்தல் நடத்துகின்ற இந்திய தமிழக அரசுகள் அகற்றப்பட வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இந்த தேர்தல் வெற்றிக்காக தமிழக வாழ்வுரிமை கட்சி பாடுபடும் என்பதை தெரிவித்திருக்கிறேன். நன்றி.
பொன்பரப்பி சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
பொன்பரப்பி சம்பவத்தை பொறுத்தவரையில் குற்றம் இழைத்தவர்கள் யாரோ அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், அவர்கள் கண்டிக்கப்பட வேண்டும். இரண்டு தரப்பிலும், தாழ்த்தப்பட்டவர்கள் தரப்பிலும் சரி, வன்னியர்கள் தரப்பிலும் சரி, யார் இந்த பிரச்சனைக்கு காரணமானவர்களோ அவர்களை காவல்துறை கண்டுபிடித்து சட்டத்தின் முன்னிறுத்தி தண்டிக்கப்பட வேண்டும். எங்கே ஒரு சம்பவம் நடந்ததற்காக அப்பாவி தலித் மக்களுடைய வீடுகளை சேதப்படுத்துவதும் அப்பாவி வயதான பெண்களை தாக்குவதும் கண்டனத்துக்குரியது. யார் இந்த குற்றத்தை செய்தார்களோ அவர்கள் யார், அவர்கள் பெயர் என்ன, அவர்கள் எந்த கட்சி சார்ந்தவர்கள் என்பதை கூறி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமே தவிர பொன்பரப்பில் வாழ்கின்ற 4000 மக்களும் குற்றவாளிகள் போல் சித்தரிப்பது ஏற்புடைய செயல் அல்ல.
வன்னியர்கள் அமைதி காக்க வேண்டும், வன்னி இளைஞர்கள் அமைதி காக்க வேண்டும். எங்கேயாவது ஒரு அசம்பாவிதங்கள் நடந்தால் உடனடியாக சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் புகார் தெரிவிங்கள், அல்லது இரு சமுதாயத்தினுடைய பெரியோர்களிடத்தில் பேசி இந்த பிணக்குகள், இந்த சாதி சண்டைகள் வராத வண்ணம் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இருக்கிறது. கடந்த கால் நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக சாதிய சண்டைகளில் ஈடுபட்டு லட்சக்கணக்கான வன்னி இளைஞர்கள் 307, 302, SC/ST act என்கிற பல்வேறு வழக்குகளில் தங்களுடைய எதிர்காலத்தை தொலைத்திருக்கிறார்கள். அது மேலும் தொடரக்கூடாது என்பதுதான் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கோட்பாடு, கருத்து, லட்சியம். அந்த வகையில் இனி தமிழ்நாட்டில் இதுபோன்ற சம்பவங்கள் எங்கும் நடைபெறக்கூடாது என்பது எனது விருப்பம்.